Assalamu alaikum and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு money saving tips தான் பார்க்க போகிறோம். அதாவது 30 ரூபாயாக நம்ம எடுத்து சேவ் பண்ண போகிறோம். 30 30 ரூபாயாக நம்ம சேவ் பண்ணுவோம். இதனால் நமக்கு 26 வாரத்தில் நம்மளால் 10,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம இப்போது 10,000 ரூபா சேவ் பண்ண போகிறோம் 26 வாரத்தில், அதாவது 6 மாதத்தில். இந்த பக்கம் வீக்ஸ் எழுதியிருக்கேன், இந்த பக்கம் நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட், இந்த பக்கம் டோட்டல். இப்போ ஃபஸ்ட்டு வீக் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணோன்னா 30 ருபீஸ். அப்போ நம்ம கையில் 30 ருபீஸ் இருக்கும். Second week 30 + 30 60 rupees. அப்போ நம்மக்கிட்ட 90 ருபீஸ் இருக்கும். Third week 60 + 30 90 rupees, நம்மக்கிட்ட 180 இருக்கும். ஃபோர்த் வீக் இந்த 90யோட 30 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும், 120. அப்போ 300 இருக்கும். ஃபிஃப்த் வீக் 120யோட 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பண்ணணும். 30 ருபீஸாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே சேவ் பண்ணிகிட்டே வரணும். அந்த மாதிரி வரும்போது 26வது வாரம் நம்ம 780 ரூபா சேவ் பண்ணணும். ஒரு நிமிஷம். லாஸ்ட் வீக் 26வது வாரம் நம்ம 780 ரூபா சேவ் பண்ணோன்னா நம்மக்கிட்ட டோட்டலாக 10,530 ரூபாய் இருக்கும். 26 வாரத்தில் 10,530 ரூபா. எத்தனை மணி இன்னொரு 26 வாரம், அதாவது 52 வீக்ஸ் 1 இயர் நம்ம சேவ் பண்ணோன்னா நம்மக்கிட்ட 21,060 ருபீஸ் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி 26 வீக்ஸ்க்கு நீங்களும் ஒரு சேலஞ்ச் பண்ணி இதில் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே சேவ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.